இன்னைக்கு கரூரில் இறந்த குடும்பத்தை வந்து விஜய் அவர்கள் சந்திக்கிறாரு. இந்த விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு தலைவரும் எந்த ஒரு தலைவரும் குடும்பத்தை அடாப்ட் பண்ணி பார்த்தது கிடையாது. அதாவது அடாப்ட்டுங்கிறது வந்து தத்தெடுத்துக்கிறதுன்னு சொல்லலாம், இல்லை பாதுகாக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து கரெக்டான ஒரு முடிவை தான் எடுத்திருக்காரு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா, எல்லாரும் சொல்கிறாங்க விஜய் ஓடி ஒளிஞ்சிட்டாரு, விஜய் வரவே இல்லை, களத்தில் இல்லை, அங்கே இல்லை, இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு. மீடியாக்கள் உண்மை தான் சொல்லுது, உண்மையை தான் பேசுதுன்னு வந்து உங்கள் எல்லாத்துக்கும் தெரியுமா? எல்லாருமே எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியும், இப்போ புரிஞ்சிருச்சு. ஏன்னா மீடியாக்களே பொய் தான் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, நேற்று வந்து ஒரு நியூஸ் ஒன்று பார்த்துருந்தேன். எல்லா நியூஸ்லேயும் ஒரு சில நியூஸ்லாம் வந்து நான் மோஸ்ட்டாக பெரிய சேனல், பெரிய நியூஸ் சேனலில் தான் பார்த்தேன். சேலம் பைபாஸில் மூணு பசங்க ஒருத்தரை போட்டு அடிக்கிறாங்க. அந்த நியூஸ் எப்படி ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வெறும் டிஆர்பி, கேவலம் டிஆர்பி அண்ட் கமிஷன் காசுக்காக அந்த மூணு பசங்க வந்து செல்ஃபோன் வழிப்பறி பண்ணதாகவும் பணம் ரெண்டாயிரம் ரூபா அவர்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு போனதாகவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எதையும் விசாரிக்காமல் குருட்டுத்தனமாக வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுட்டு இருந்தாங்க. இதுதான் மீடியாக்கள். மீடியாக்களுக்கு வந்து டிஆர்பி அந்த சமயத்தில் ஏறினா போதும், மக்கள் பார்த்தா போதும், பணம் வந்தால் போதும். ஸோ இதுதான் வந்து மீடியா பண்ணுற வேலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் நியூஸு, அதாவது அஃபிஷியல் நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி தெளிவாக விளக்கம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கும் தெரிஞ்சுது. ஸோ அதனால் மீடியாக்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் மீடியா சைடு வரதை நான் நம்ப மாட்டேன். அதாவது நியூஸ் சைடில் வரதை நான் நம்பவே மாட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஜயை போட்டு அடி அடின்னு அடித்தாங்க. ரீசெண்ட் டேஸில் வந்து விஜய் அதை பண்ணிட்டார், விஜய் இதை பண்ணிட்டார், விஜய் ஓடிட்டார், பதுங்கிட்டார், ஒரு மாதமாக ஆளக்கானன்னு சொல்லிட்டு நிறையா இன்ஃப்ளூயன்சர், அதாவது இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சரும் சரி, யூடியூப்பும் சரி, அதுக்கப்புறம் நியூஸ் சேனலும் சரி, இவங்க எல்லாரும் சேர்ந்து அடி அடின்னு அடித்தாங்க. விஜய் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருந்தார். ஆனால் சைலண்டாக இருந்து வந்து பார்த்திங்கன்னா சாதிச்சிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் சைலண்டாக இருந்து சாதிச்சிட்டார். ஏன்னா இதே விஜய் ஏதாச்சும் பேசியிருந்தா இதையவே சாக்கட்டாக வச்சு இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இருந்து இவ்வளோ தெனாவட்டா பேசுகிறாரு விஜய், அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டாருன்னு வந்து பார்த்திங்கன்னா பசங்க இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையா வேலையில் பார்த்துருப்பாங்க. அதாவது வீடியோஸ் போட்டு போட்டுகிட்டே இருப்பாங்க, அவங்க இஷ்டத்துக்கு போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ விஜய் அவர்கள் இறந்த குடும்பத்தில் ஒரு முப்பத்தி நாலு குடும்பத்தை வர சொல்லி பனையூரில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபத்தில் வச்சு தனித்தனியாக கூப்பிட்டு பேச போகிறாரு. பேசி அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத எழுத்துப்பூர்வமாக, சும்மா கிடையாது, எழுத்துப்பூர்வமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எழுதி வாங்கி அவங்க கேட்குறத அவங்களுக்கு பண்ணி தர போகிறாரு. ஸோ இதுதான் அங்கே நடக்க போகுது.
விஜய் அவர்கள் என்னதான் அந்த கரூர் சம்பவத்தில் ஒரு நபராக இருந்தாலும், அதாவது அந்த கரூர் கூட்ட நெரிசலில் இறந்த இறந்தாங்கல்ல, அதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறாருன்னு சொன்னாலும், முப்பத்தி நாலு குடும்பம் ப்ளஸ் அதில் ஒரு ஏழு, மொத்தம் நாற்பத்தோரு குடும்பத்தை வந்து பார்த்திங்கன்னா அடாப்ட் பண்ணுறதுக்கு ஒரு மனசு வேணும். இதுக்கு முன்னாடி இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஷோ, அதில் ஒரு அஞ்சு பேர் இறந்தாங்க. அது இந்த குடும்பத்தையெல்லாம் எந்த ஒரு அரசும் அடாப்ட் பண்ணி நான் பார்க்கல. எல்லாத்துக்கும் வேலை வாங்கி தரேன், வேலை தரேன், பணம் தரேன், அவ்வளோதான், இதோட முடிஞ்சது. விஜய் அவர்கள் இருபது லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு. பணம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அடாப்ட்டும் பண்ணுறாரு. இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நெகட்டிவிட்டி வேணாலும் ஸ்ப்ரெட் ஆகட்டும், அதை பற்றி don't care. இப்போது நம்ம இங்கே வந்து இந்த அரசு ஏன் பண்ணல, அந்த அரசு ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அரசை குறை சொல்லலை. அரசு பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் அது அவங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணட்டும், பிடிக்கலைன்னா பண்ணாமல் இருக்கட்டும். ஏன்னா இங்கே நிறைய விஷயம் பண்ணாமே இருக்குது. நான் பண்ணுறேன், நான் பண்ணியிருக்கேன், நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற விஷயமெல்லாம் இங்கே நிறையா பண்ணாமையே இருக்குது. ஸோ அதில் ஒன்று தான் இது. சரிங்க.